என் அன்பார்ந்த பெற்றோர்களே, இந்த பதிவுகள் எல்லாம் ரொம்ப முக்கியமான பதிவுகள். இதெல்லாம் பொழுதுபோக்குக்காக பார்க்கக்கூடிய பதிவுகள் அல்ல. It's not for entertainment. நான் ஏற்கனவே சொன்னேன், உங்கள் குழந்தைகள்கிட்ட அளவிடாத ஒரு ஆற்றல் புதைந்து கிடைக்கிறது. அது எந்த ஆற்றலாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது பாட்டு பாடுற ஆற்றலாக இருக்கலாம், விளையாட்டு ஆற்றலாக இருக்கலாம், அல்லது படம் வரையக்கூடிய ஆற்றலாக இருக்கலாம். அந்த ஆற்றலுக்கு ஒரு வடிகால் அமைத்து, ஒரு பிளாட்ஃபார்மத்தை கொடுத்து, ஒரு மேடையை கொடுத்து அவர்களை உலக அளவில் சாதிக்க வேண்டிய ஆசை உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் இருந்தால் இப்போ நான் சொல்லக்கூடிய எபிசோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடந்த 2 எபிசோடும் கிட்டத்தட்ட 20-22 நிமிஷங்கள் போயிடுச்சு. ஏன்னா அது இன்ட்ரொடக்ஷன் என்றதுனால. இனிமேல் வரக்கூடிய எபிசோட்லாம் ஒரு 12-15 நிமிடங்களுக்குள்ளே சுருக்குவதற்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஏற்கனவே சொன்ன டாக்டர் ஆண்டர்ஸ் எரிக்சன் அவருடைய the role of deliberate practice in acquisition of expert performance, இதுதான் அவருடைய theme. The role of deliberate practice. நான் ஏற்கனவே சொன்னேன், நார்மல் ப்ராக்டிஸ் அல்ல. நான் ஏற்கனவே சில எக்ஸாம்பிள்லாம் கொடுத்தேன். டைப் அடிக்கிறேன், ரெண்டே விரலை வச்சு நான் அடிச்சிட்ருக்கேன், அதை வச்சு நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ப்ராக்டிஸு என்ன விளைவு கொடுக்குமோ அந்த விளைவு தான் எனக்கு கிடைக்கும். ஒருத்தர் இன்ஸ்டியூட்டில் போய் கற்றுக்கிறாரு, அந்த அந்த கீபோர்ட் டச் ஃபிங்கரிங்லாம் கரெக்டாக சொல்லி கொடுக்குறாங்க, அதை ப்ராக்டிஸ் பண்ணுறாருன்னா அவர் ஏற்படுத்தக்கூடிய விளைவு என்னால் ஏற்படுத்த முடியாது. So the role of deliberate practice, acquisition of what? Expert performance, world expert அப்படி சொல்கிறோம் இல்லையா? அப்போது சாதாரண அச்சீவ்மெண்ட்டுக்கு சாதாரண ப்ராக்டிஸ், உலக அளவில் அச்சீவ் பண்ணணும்னா அதுக்கு தேவையான ப்ராக்டிஸ். இந்த எபிசோடில் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதாவது ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் என்று சொல்லுவார்கள்.
முதலீடு எவ்வளோ செய்கிறாங்களோ அந்த ரிட்டர்ன் தான் வரும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நம்மக்கிட்ட ஒரு 10,000 ரூபாய் இருக்குது. அந்த 10,000 ரூபாய் கொண்டு போய் பேங்க்கில் நம்ம சேவிங்ஸ் பேங்க்கில் அக்கௌண்ட்டில் கொடுத்தோம்னா 3% கொடுப்பாங்க, 4% கொடுப்பாங்க. அதே 10,000 ரூபாயை வேறு ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போடுறோம், இல்லை வேறு ஒரு ஸ்கீமில் போடுறோம், ஒரு 6% வரலாம், 10% கூட வரலாம். Return on investment. சரி, நான் ஒரு 10,000 கொண்டு போய் சேவிங்ஸ் பேங்க்கில் வச்சுக்கிறேன், இல்லை ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறேன், ஒரு 6% 5% கொடுக்குறாங்க. அந்த வட்டி எனக்கு பத்தலைன்னா நான் என்ன செய்யணும்? இன்னும் கொஞ்சம் பணம் போடணும், 20,000 போடணும், 30,000 போடணும், 40,000 போடணும். என்னுடைய நண்பர் 40,000 ரூபாய் போட்டிருக்காரு, அவருக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வருது. நான் 10,000 ரூபாய் தான் போட்டிருக்கேன், எனக்கு இவ்வளோ தான் தொகை வருது. என்னுடைய நண்பருக்கு வர தொகை எனக்கு வேணும்னா அவர் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணாரோ அந்த அளவுக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணமா வேண்டாமா? இந்த ரொம்ப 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 சிம்பிளாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன் இந்த எபிசோட்ஸ் எல்லாம். அதனால் நம்ம உலக அளவில் விளையாடணும், உலக அளவில் நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னா அது தகுந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். IAS exam pass பண்ணணும். ஏன் பாஸ் பண்ணணும்? நான் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக வரணும். அப்போ அதுக்கு தகுந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃப் டைம் உனக்கு தேவை. நான் உலக அளவில் நான் கிரிக்கெட் ஆடணும், அதுக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் உனக்கு தேவை. இதுதான் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். சில கன்ஸ்ட்ரெயின் சொல்லுவாங்க, சில நமக்கு தேவையான ஒரு பொருள் இல்லை அப்படின்னா நம்மளால அச்சீவ் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் உங்கள் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன், என் முன்னால் ஒரு கேமரா இருக்குது, என் முன்னால் ஒரு கணினி இருக்குது, அதுலேருந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் உங்கள் நேரடியாக வராமையே என்னால் இதை அனுப்ப முடியுது அப்படின்னா இந்த பொருள், இந்த கருவிகள் எனக்கு தேவை. ரோட்டில் மோட்டர் பைக்கில் ஓட்டிக்கிட்டு இருக்கோம், ஒரு இடத்துல நிறுத்துகிறோம், அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகலை, ஸ்பார்க் ப்ளக்கை எடுத்து அது அந்த ஸ்பார்க் வருதான்னு பார்க்கணும் அப்படின்னா இந்த ஸ்பார்க் ப்ளக் ஓப்பன் பண்ணுற ஸ்பேனர் எனக்கு தேவை. அது இல்லைன்னா என்னால் முடியாது. ஸோ ரிசோர்ஸஸ் கன்ஸ்ட்ரெயின்ட் அப்படின்னா இந்த எக்ஸ்பர்ட் பர்ஃபார்மன்ஸுக்கு தேவையான சில உபகரணங்கள், சில வசதிகள் நமக்கு தேவை. அப்படி இல்லைன்னா முடியாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே. நீங்கள் வெயிட் லிஃப்டர், உங்களுக்கு அதுதான் உங்களுக்கு ஆர்வம். உங்கள் குழந்தை ஒரு வெயிட் லிஃப்டர், உங்கள் ஸ்டூடெண்ட் வந்து உங்கள் பையன் ஒரு 10ஆம் கிளாஸை 12ஆம் கிளாஸை படிக்கிறான், அவன் வெயிட் லிஃப்டிங். அவர் போய் கேட்குறேன், உன்னுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா, நான் அகில இந்திய லெவலில் நான் பெஸ்ட்டு வெயிட் லிஃப்டராக வரணும் அப்படின்னா, ஏற்கனவே அதிக அகில இந்திய அளவில் வெயிட் லிஃப்ட் பண்ணவங்க எப்படி ப்ராக்டிஸ் பண்ணாங்களோ, எங்கே ப்ராக்டிஸ் பண்ணாங்களோ, எந்த உபகரணங்களை வைத்து ப்ராக்டிஸ் பண்ணாங்களோ அந்த உபகரணங்கள் உங்களுக்கு தேவை. For example, access to bar, bumpers, அல்லது சில கோச் உங்களுக்கு சில விதமான மூமெண்ட்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. அதெல்லாம் இருந்தால் தான் உங்களால் அந்த அளவுக்கு ரீச் பண்ண முடியும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புகிறேன். சாதாரண டெலிஃபோனுக்கிட்ட இருக்குது, ஒரு 4000 ரூபாய் கொடுத்து வாங்கினேன். அதில் கேமரா இல்லை, அது ஸ்மார்ட் ஃபோன் இல்லை. என்னுடைய நண்பர் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்காரு, அதன் மூலமாக அவர் வீடியோவே எடுக்கிறாரு, இல்லை அதன் மூலமாக ஒரு ஜூம் மீட்டிங்கில் அவர் கலந்துக்கிறாரு அப்படின்னா, என்னுடைய சாதாரண ஃபோனை வைத்துக்கொண்டு என்னுடைய நண்பரை கலந்துக்கிற மாதிரி ஜூம் மீட்டிங்கில் என்னால் கலந்து கொள்ள முடியாது. இதுதான் ரிசோர்ஸ் கன்ஸ்ட்ரெயின்ட்டு சொல்கிறேன். மீண்டும் இந்த டெலிபரேட் ப்ராக்டிஸ் அதை பற்றி சொல்லும் பொழுது, டெலிபரேட் என்ன அர்த்தம்? டிக்ஷனரி போய் பாருங்கள். டன் கான்ஷியஸ்லி அண்ட் இன்டென்ஷனலின்னு அர்த்தம். டன் கான்ஷியஸ்லி அண்ட் இன்டென்ஷனலி. கான்ஷியஸ்லின்னா நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த அண்மை காலங்களில் கொரோனா தொற்று இருக்கும்போது இந்த மூச்சு பயிற்சி சொல்லிக் கொடுப்பாங்க, பிராணாயாமம். Inhale, hold, exhale, inhale, hold, exhale. அப்போது இடது நாசி மூலமாக வேகமாக மூச்சு இழுத்து அப்படியே ஹோல்டு பண்ணணும். ஒரு 4 செகண்டுக்குள்ளே, 4 கவுண்ட்டுக்குள்ளே இன்ஹேல் பண்ணணும், ஒரு 8 கவுண்ட்டு நான் ஹோல்டு பண்ணணும், 16 கவுண்ட்டு வெளியிடணும்னு ஒரு ப்ரொசீஜர் சொல்லி கொடுப்பாங்க. அப்போ நம்ம அது பண்ணும்பொழுது கான்ஷியஸாக இருக்கணும். நான் 4 கவுண்ட்டு இன்ஹேல் பண்ணனா, 8 கவுண்ட்டு நான் மூச்சை அடைக்கினேன்னா, 16 கவுண்ட்டு நான் செஞ்சேன்னா, இதுதான் கான்ஷியஸ். ரெண்டாவது என்ன சொன்னேன்? Intention. What is the intention?
எல்லாரும் மூச்சு பயிற்சி பண்ணுறாங்க, நானும் பண்ணுறேன் அல்ல. அந்த இன்டென்ஷன் என்னன்னா, என்னுடைய நுரையீரல் சுத்தமாக இருக்க வேண்டும், என்னுடைய உடலில் இந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கணும். ஏன்னா இந்த கொரோனா வந்து அந்த நுரையீரல் தான் தாக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் காலையில் 5 மணிக்கு நான் எழுந்திருக்கணும். அப்போ அந்த ஓசோன் காற்று இருக்கக்கூடிய அந்த காற்றை நான் சுவாசிக்கணும். 10 மணிக்கு மேலே எழுந்தேன்னா பஸ்ஸெல்லாம் போக ஆரம்பிச்சிடுது. அப்புறம் அந்த கார்பன் மோனாக்சைடெலாம் சேர்த்து நம்ம சுவாசித்து கொண்டிருப்பேன். ஸோ கான்ஷியஸ்லி அண்ட் இன்டென்ஷனலி இது மாத்திரம் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போகிறோம், இது மாத்திரம் புரிஞ்சுக்கிட்டா போகிறோம். அப்போது என்னுடைய இலக்கு என்ன? என்னுடைய இலக்கு ஒலிம்பிக்கில் நான் வெற்றி அடையணும். என்னுடைய இலக்கு என்ன? அடுத்த நீட் எக்ஸாமில் 720 மார்க்குக்கு நான் 680 மார்க் வாங்கணும். இப்போ நம்ம இதெல்லாம் சொல்லும்பொழுது என்ன திடீர்னு ஒரு நீட்டை பற்றி பேசுகிறாரு அப்படிங்க நினைப்பீங்க. எல்லாமே எக்ஸ்பர்ட் பர்ஃபார்மன்ஸ் தானே. நல்லா வயலின் வாசிக்கிறது மாத்திரம் இல்லை எக்ஸ்பர்ட் பர்ஃபார்மன்ஸ் அல்ல. நீட் எக்ஸாமில் அதிக மார்க் வாங்குவது, ஐஐடியில் அதிக மார்க் வாங்குவது, வகுப்பில் அதிக மார்க் வாங்குவது எல்லாமே எக்ஸ்பர்ட் பர்ஃபார்மன்ஸ். நான் ஏற்கனவே சொன்னேன், தியரி ஆஃப் மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ், 8 விதமான புத்திசாலி தனம் இருக்கிறது சொன்னேன்னா இல்லையா? அப்போ உனக்கு என்ன வேணுமோ, உங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன வேணுமோ, உங்கள் குழந்தைக்கு என்ன வேணுமோ, அவ்வளோதானே. சரி, இப்போ ஒரு முக்கியமான ஒரு கருத்து நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது இம்ப்ரூவ்மெண்ட்னா ஒரு இப்போ நான் ஒரு 10 பால் என்னால் ஜக்லிங் பண்ணுறேன், 10 முறை ஜக்லிங் பண்ணுறேன். ஆனால் நான் ப்ராக்டிஸ் பண்ணி 15 முறை ஜக்லிங் பண்ண விரும்புகிறேன். முன்னேற்றம். இல்லை, இப்போ ரூபிக் கியூப் நான் ஒரு 20 நிமிஷத்தில் நல்லா சால்வ் பண்ண முடியுது. இல்லை சார், நான் 10 நிமிஷத்தில் கொண்டு வரணும். அதுதான் இம்ப்ரூவ்மெண்ட். அது எதோடு தொடர்புடையதாக இருக்கிறது என்றால் amount of practice, monotonous practice. அமௌண்ட்னா எவ்வளவு நேரம் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், அண்ட் ப்ராக்டிஸ் டைம். இப்போது வெயிட் லிஃப்டர் இருக்கார், நான் ஏற்கனவே சொன்னேன், அவருக்கு அந்த பார் இருக்குது, அந்த வெயிட் லிஃப்ட் பண்ணுறதுக்கு உபகரணங்கள்லாம் இருக்குது, ஒரு கோச் இருக்கார், அவர் சொல்லிட்டு போகிறாரு, இது மாதிரி 10 முறை தூக்குங்க, 10 முறை இறக்கி வைங்க. அப்புறம் சொல்கிறாரு 15 முறை தூக்கி இறக்குங்க, அப்புறம் 20 முறை தூக்கி இறங்குங்க.
Monotonous, monotonous, monotonous. எதுக்காக நான் இந்த கருத்தை வலியுறுத்தி சொல்கிறேன்னா, கஷ்டம்தான், கண்டிப்பாக பொறுமை வேணும். நான் அதனால தான் ஏற்கனவே சொன்னேன், இந்த விளைவை நோக்கி நாம் செயல்படும் பொழுது அந்த வழிமுறை கஷ்டமாகத்தான் இருக்கும். PV சிந்து அவர்கள் அந்த வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பில் அந்த ப்ரைஸ் வாங்கின உடனே ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. 3 ஆண்டுகள் நான் ஐஸ்கிரீம் சாப்பிடலை. யோசனை பண்ணி பாருங்கள், she's is young girl. 20 வயசு 15 வயசில் எத்தனை குழந்தைகள் ஐஸ்கிரீம் சாப்பிட விரும்புவாங்க, அந்த ஜங்க் ஃபுட்டு சாப்பிட விரும்புவாங்க, இந்த சிப்ஸ் சாப்பிட விரும்புவாங்க. அவங்க சொல்கிறாங்க, 3 வருஷம் நான் ஸ்மார்ட் ஃபோன் கிட்டேயே போகலைன்றாங்க. அப்போ எவ்வளவு மனதில் அந்த வைராக்கியம் இருக்கணும். அதுதான் சொல்கிறேன், இன்டென்ஷனலி கான்ஷியஸ்லி நான் என்னுடைய இலக்கை நோக்கி நான் பயணித்து கொண்டிருக்கிறேன். இது கஷ்டமாகத்தான் இருக்கும். கசக்கிற வாழ்வே இனிக்கும், இனிக்கிற வாழ்வே கசக்கும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்த திரைப்பட பாடல் அது. காலையில் எழுந்து அந்த 4 மணிக்கு அந்த ஜிம்முக்கு போகணும் என்பது கஷ்டம்தான். அண்மையில் தஸ்வினுடைய பேரண்ட்ஸ் வந்திருந்தாங்க, தஸ்வின் வந்திருந்தார். அவர் 2018 அகில இந்திய அளவில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கார். 1.5 லட்சம் ரூபாய் அவங்க மினிஸ்டர் அவருக்கு ப்ரைஸாக கொடுத்துருக்காரு. அந்த ஃபோட்டோ கூட என்னோட எடுத்துட்டார் அவர். அவங்க அப்பா சொல்கிறாரு, தினம் 4 மணிக்கு எழுந்துருவான் தஸ்வின். யோசனை பண்ணி பாருங்கள், நம்மள எத்தனை பேரால் அந்த 4 மணிக்கு எழுந்திருக்க முடியும்? அவர் சொல்கிறாரு, 365 நாளும் அப்படி தான் இருப்பான் அவன். எதுக்காக நான் இதை நான் சொல்ல விரும்புகிறேன்னா, அது அந்த ஒரு 5 நிமிஷம் மினிஸ்டர்கிட்ட அந்த செக்கு வாங்குகிற 5 நிமிஷத்திற்காக எவ்வளோ மணி நேரம் அவர் உழைத்திருப்பார், அதுக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த எபிசோட் சொல்லி முடிக்கும்பொழுது ஒரு கதை ஒன்று சொல்ல விரும்புகிறேன். கிறிஸ்து பிறப்பதற்கு 400 ஆண்டுகளுக்கு முன்பு 4th century BC Chuang Tzu என்ற ஒரு சைனீஸ் ஃபிலாசபர் ஒரு காட்டு வழியாக போயிட்டுருக்காரு. அந்த காட்டு வழியாக போயிட்டுருக்கும்பொழுது ஒரு வயசான ஒரு 80 வயசு 85 வயசு இருக்கும், கூணு இப்படி இருக்கு கூணு. அவர் கையில் ஒரு குச்சி வச்சிட்ருக்காரு, ஒரு இடுக்கியாட்டம். அந்த ஆற்றுல இருக்கக்கூடிய ஒரு விதமான ஒரு பூச்சி, அதை பிக்கப் பண்ணுறாரு. சைனீஸ் எல்லாம் அது வந்து அவங்களுக்கு டெலிஷியஸ் ஃபுட்டு.
சிக்காடா என்ற ஒரு பூச்சி டக்கு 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 டக்குன்னு பிடிக்கிறாரு. இந்த சுவாங்ஸுக்கு ஒரே ஆச்சரியம், இந்த வயசில் இவ்வளோ அக்யூரேட்டாக பிடிக்கிறாரே அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் நிற்கிறாரு. நின்ற உடனே அவர்கிட்ட கேட்குறாரு, எங்கே என்னங்க இவ்வளோ அக்யூரேட்டாக பிடிக்கிறீங்க, எப்படிங்க உங்களால் முடியுது? நான் உழைச்சேன்றார். எப்படிங்க உழைச்சிங்க? அவர் சொல்கிறாரு, நான் ஒன்றும் இல்லை, ஒரு போல் வச்சுக்கிட்டேன், ஒரு குச்சி வச்சுக்கிட்டேன். அந்த குச்சிக்கு மேலே ஒரு பந்தை நான் 2 பந்தை ஒன்று மேலே ஒன்று ஒரு பந்தை நிற்க வச்சு நான் பேலன்ஸ் பண்ணேன். 6 மாதம் நான் அப்படியே வச்சேன், அப்படியே பேலன்ஸ் பண்ணுவேன். அந்த 6 மாதம் ஆன உடனே அந்த 2 பந்துனால் பேலன்ஸ் பண்ண முடிஞ்சது. ஆனால் நான் சாட்டிஸ்ஃபை ஆகலை. அதுக்கப்புறம் 3 பந்து வச்சேன். அந்த 3 பந்து வச்சு 6 மாதம் நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். அப்போது நான் சாட்டிஸ்ஃபை ஆகலை. அப்புறம் 4 பந்து வச்சேன். 4 பந்து ஒன்று மேலே ஒன்று வச்சு நான் 6 மாதம் ப்ராக்டிஸ் பண்ணேன். அப்புறம் 5 பந்து வச்சேன். 5 பந்து வச்சு ஒன்று மேலே ஒன்று வச்சு அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணேன். எத்தனை மாதம்? 6 மாதம். அப்போ என்னால் 5 பந்து 6 பந்து வைக்க முடிஞ்சுது. அப்போது எனக்கு என்னுடைய கான்சன்ட்ரேஷன் மேலே எனக்கு நம்பிக்கை வரலை. அப்புறம் நான் என்ன பண்ணேன், அந்த ஆற்று பக்கத்தில் இருக்கக்கூடிய மரத்தை போல் அப்படியே அசையாமல் நிற்பேன். 6 மாதங்கள் நான் ப்ராக்டிஸ் அசையாமல் நிற்பேன். இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்ப மாட்டேன். பூச்சி கடிச்ச கூட நான் திரும்ப மாட்டேன். அப்படி ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன், என் மனசில் அந்த சிக்காடா பூச்சியை பிடிக்கிறது தவிர வேற எண்ணங்களே உதயமாகாமல் பார்த்துக்கிட்டேன். 6 மாதம் ப்ராக்டிஸ் பண்ணேன். அப்புறம்தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்களே அந்த சக்ஸஸ் எனக்கு வந்துச்சு. இது சும்மா வரல எனக்கு. இந்த சுவாங்சு இந்த கருத்தை பதிவு பண்ணுறாரு. எதுக்காக நான் இந்த ஒரு பதிவை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னா மொனாட்டனஸ் ப்ராக்டிஸ், கசக்கிற வாழ்வே இனிக்கும். தமிழில் ஒரு ப்ராவர்ப் உண்டு, நோவாமல் நோன்பு கும்பிடுறதுன்னுட்டு. நம்மள பல பேர் அப்படி தான் பண்ணுறோம். ஆசை மாத்திரம் இருக்குது, நான் ஒலிம்பிக்கில் வின் பண்ணணும், விஸ்வநாதன் ஆனந்த் ஆட்டம் நான் உலக அளவு நான் ஆகணும், விராட் கோலி ஆட்டம் நான் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும். ஆனால் விராட் கோலி வந்த வழி வேறு, நம்முடைய வழிமுறைகளே வேறு. ஆக இந்த எபிசோட் நம்ம பார்த்தது மொனாட்டனஸ் ப்ராக்டிஸ்னால் என்ன. அடுத்த எபிசோட் ரொம்ப முக்கியமான ஒரு எபிசோடுங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம், இப்படி தான் பண்ணாங்களா, ஏற்கனவே இந்த மைக்கேல் ஃபெல்ப்ஸ் எல்லாம் சொன்ன பார்த்தீங்களா, இப்படி தான் இருந்தாங்களா என்பதை பற்றிய சில விவரங்கள் கொடுக்க போகிறேன். அடுத்த எபிசோடில் பார்க்கலாமா நாம்?